வணக்கம் கோயம்புத்தூர் மக்களே. நம்ம Coimbatore அரசு பொருள் காட்சி போட்டிருக்காங்க. அதுவும் நம்ம VOC கிரவுண்டில். என்ட்ரி டிக்கெட் ஒரு ஆளுக்கு 120 ரூபா. 3 வயசாக மேலே இருக்கிறவங்களுக்கும் அதே தான் 120 ரூபா. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்னோ வேர்ல்டு, கடல் கன்னி, Niagara Waterfalls இந்த மாதிரி 3 எண்ணம் போட்டிருக்காங்க. ஓப்பனிங் டைம் பார்த்தீங்கன்னா 4 மணிலேருந்து 10 மணி வரைக்கும். என்ட்ரன்ஸ் இதுதாங்க. உள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா Niagara Waterfalls வந்து Coimbatore இப்போ தான் ஃபஸ்ட்டாக போடுறாங்க. அதுவும் இந்த இடத்துல எனக்கு தெரிஞ்சு ஒரு 10-15 வருஷத்துல பார்த்தீங்கன்னா நைகரான்ற அந்த வாட்டர் ஃபால்ஸு இப்போ தான் இங்கே Coimbatore போடுறாங்க ஃபஸ்ட் டைமாக. ஸோ இந்த ஸ்னோ வேர்ல்டு ஃபஸ்ட்டு உள்ளே என்ட்ரானோடனே ஃபஸ்ட்டு இந்த ஸ்னோ வேர்ல்டு தான் பார்ப்பீங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு தரமான ஸ்பாட்டு நல்லா செட் பண்ணியிருந்தாங்க. உள்ளே போகும்போதே நல்லா குளு குளுன்னு தான் இருந்துச்சு. ஸோ லைட் செட்டிங்லாம் வச்சு அந்த சின்ன சின்ன மிருகங்கள், அனிமல்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. நல்லா ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நல்ல தரமான இடம். ஸோ ஒன் டைம் போய் நம்ம இது பண்ணலாம். என்ட்ரி டிக்கெட்டு தான் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. பெரியவங்களுக்கு கூட ஓகே, குழந்தைகளுக்கு தான் ஒரு 120 ரூபான்றது கொஞ்சம் அதிகமாக இருந்தது. ஸோ ஓகே, நல்லா ஒர்த்தாக தான் இருந்தது. நல்லா போய் பார்த்துட்டு நல்லா சுற்றி பார்த்துட்டு எதையும் டச் பண்ணாமல் நல்லா நீட்டாக நின்று ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. அது முடிஞ்சோடனே அப்படியே எல்லா பக்கமுமே சூப்பராக இருந்தது. கலர் கலர் லைட்டிங்லாம் போட்டு அவ்வளோ அருமையாக பண்ணியிருந்தாங்க. நீங்கள் இங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா கடல் கன்னி வருங்க. கடல் கன்னியும் நல்லா பார்த்தோங்க. இதுவே இன்னும் பார்க்கல, நிறையா இது இருக்குதுங்க. நீங்கள் அழகழகாக எடுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். ஸ்டோரி போட, இன்ஸ்டாவில் போடுறதுக்கெலாம் நல்லா செம்மையாக இருக்கும். கொஞ்ச நேரம் அங்கேயே நம்ம நின்று ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். நிறையா இடத்துல போய் நல்லா உட்காந்து பார்த்து அந்த முதலையோட வாய்க்குள்ளெல்லாம் போய் நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். நல்லா இருந்ததுங்க. ஸோ இந்த பொருட்காட்சி பார்த்திங்கன்னா ஒரு 45 நாளைக்கு நடக்குங்க. கண்டிப்பாக அதுக்குள்ளே போய் ட்ரை பண்ணி பாருங்கள். தீபாவளி டயத்துலேயும் இருக்குங்க. அதுக்கப்புறமா அது முடித்தோடனே கடல் கன்னி போயிட்டோங்க. ஸோ கடல் கன்னியும் பார்த்திங்கன்னா நம்ம வந்ததே ரெண்டாவது நாள். அதனால் ஒரே ஒரு கடல் கன்னி தான் இருந்தாங்க. ஸோ சண்டே சாட்டர்டே போனீங்கன்னா குறைஞ்சது ஒரு 3 நாளாவது இருப்பாங்க கண்டிப்பாக கடல் கன்னி. நீங்களும் நல்லா பார்த்துட்டு இந்த மாதிரி கிஸ் வாங்கிட்டு வந்துடுங்க. வீட்டில் மட்டும் அடி வாங்காமல் பார்த்துக்கோங்க. ஸோ அதை நம்ம பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் அவங்க கூடயே நின்று சுற்றி முற்றியும் பார்த்துட்டு நல்லா ரசித்து பார்த்துட்டு வந்துட்டோங்க. அதுக்கப்புறம் அப்படியே திரும்பி உள்ளே போனீங்கன்னா அங்கே தான் மெயின் இதே இருக்குதுங்க. Coimbatore இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போட்டிருக்காங்க. நல்லா கடல் கன்னி கூட நல்லா பாருங்க, செமையாக இருந்தாங்க. நல்லா ஜாலியாக பார்த்துட்டு நல்லா ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு ரீல்ஸுக்கு அப்படியே நம்ம கொஞ்ச நேரம் அங்கேயே நின்றுட்டு இருந்தோம். பார்த்து முடிச்சுட்டு அப்படியே சுற்றி போனீங்கன்னா தேர்டாக வந்து அந்த Niagara Waterfalls வருங்க. அப்பாப்பாப்பாப்பா, கிட்டத்தட்ட ஒரு 170 அடி ஹைட்டுங்க. அந்த அளவுக்கு ஒரு இயற்கை வாட்டர் ஃபால்ஸ் மாதிரியே இருந்ததுங்க. நல்லா பயங்கரமாக செட்டு போட்டு பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 45 நாள் இது இருக்குங்க. இந்த மூணுமே 120 ரூபாய்க்கு ஓகே தான், ஒர்த்து தான். ஆனால் அந்த குழந்தைகளுக்கு 120 ரூபா அப்படின்றது தான் கொஞ்சம் ஜீரணிக்க முடியவே இல்லை. சரி ரைட்டு, என்ன பண்ணுறது, என்டர்டைன்மெண்ட்டுக்கு அப்படின்ட்டு வாங்கிட்டு நம்மளும் உள்ளே வந்து எல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம். அப்புறம் இந்த குழந்தைகளுக்கு அஸ் யூஷுவல் அந்த பொருட்காட்சியில் இருக்க மாதிரியே எல்லாமே இருந்தது. அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு சுற்றி அடிச்சுட்டு அப்படியே நம்ம அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோங்க. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாமே ரேட் ஜாஸ்தி தான். 80 ரூபா, 100 ரூபா அந்த மாதிரி தான் இருக்கும் எல்லாமே. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி thank you for வாட்சிங்.